இந்த வீடியோல பகவத்கீதை சொல்லும் பத்து முக்கியமான வாழ்க்கை பாடங்கள் பத்தி பார்க்கலாம். முதல் பாடம், எதுவாக நினைக்கிறாயோ அதுவாக ஆகிறாய். இந்த உலகத்திலேயே ரொம்ப சக்தி வாய்ந்தது நம்பிக்கை தான். தோல்வி அடைஞ்சவரை வெற்றி அடைய வைக்கிறதுக்கும், ஒரு நோயால பாதிக்கப்பட்டவரை குணமடைய வைக்கிறதுக்கும், துக்கத்துல இருப்பவரை மகிழ்ச்சி அடைய வைக்கிறதுக்கும் நம்பிக்கையால மட்டும்தான் முடியும். உங்க வாழ்க்கையில என்ன ஆகணும்னு முடிவு செய்து அதுவாகவே ஆக போறேன்னு நம்பிக்கை வச்சீங்கன்னா கண்டிப்பா அது நடக்கும். ரெண்டாவது பாடம், அமைதியாக இரு. நம்மளை சுத்தி நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் எதிர்மறை எண்ணங்கள் இல்லாம நம்ம மனதை தெளிவோட அமைதியா வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். மூன்றாவது பாடம், கடமையை செய், பலனை எதிர்பாராதே. நம்ம என்ன செய்யணும்னு நினைக்கிறோமோ அது முழு முயற்சியோட கடமையை செஞ்சுட்டே இருங்க. எந்த பலனையும் எதிர்பாராதீங்க. ஏன்னா அதனால் விளையிற பலன் நம்மளோட சக்திக்கும் அப்பாற்பட்டது. பலனுக்காக மட்டுமே ஒரு வேலையை செய்கிறோன்னா அந்த பலன் கிடைக்காம போயிருச்சுன்னா அந்த வேலையவே கைவிடுற மாதிரி ஆகி போயிடும். அதனால கடமையை செய்துட்டே இருங்க, பலனை எதிர்பார்க்காதீங்க. நாலாவது பாடம், சரியான கண்ணோட்டத்தை வளர்த்து கொள்ளுங்கள். நம்ம எந்த செயல் செய்தாலும் அது எதற்காக செய்கிறோங்கிற காரணத்தை புரிஞ்சு சரியான கண்ணோட்டத்தோட அந்த செயலை செய்யறது ரொம்ப நல்லது. அஞ்சாவது பாடம், மாற்றம் என்பது இயற்கையின் விதி. பகவத்கீதையின்படி எல்லாமே மாறக்கூடியது. நம்மோட உடல், உணர்வு, எண்ணங்கள் இப்படி நம்மளை சுத்தி இருக்க எல்லாமே மாற்றத்துக்கு உட்பட்டது. நம்ம வெற்றியாளராக வரணும்னா நம்மளை சுத்தி ஏற்படுற எல்லா மாற்றங்களையும் நம்ம ஏற்றுக்கொள்ளணும். மாற்றங்களோடு சேர்ந்து நிறைய வாய்ப்புகளும் வரும். ஆறாவது பாடம், மனம் வலிமையானது. நம்மளோட எண்ணங்களால ஒரு விஷயத்தை உருவாக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும். நம்ம எண்ணத்தை சரியான முறையில கையாண்டோம்னா நம்மளால வெற்றி பெற முடியும். ஒருவேளை இது நம்மளால முடியாதுன்னு நினைச்சோம்னா கண்டிப்பா அந்த விஷயத்துல தோத்து போயிடுவோம். ஏழாவது பாடம், உடல் அழியக்கூடியது, ஆத்மா அழிவற்றது. நம்மோட புற உடல் தற்காலிகமானது, அழியக்கூடியது. அதே சமயம் நம்மளோட ஆத்மா நிரந்தரமானது, அது அழிவற்றது. எட்டாவது பாடம், நிகழ்காலத்தில் வாழுங்கள். கடந்த காலம் நமக்கு பின்னாடி இருக்கு, அதுல இருந்து பாடம் கத்துக்கலாம். எதிர்காலம் தூரமா இருக்கு, அதற்காக நம்மளை தயார்படுத்திக்கலாம். நிகழ்காலம் மட்டுமே இப்போதைக்கு உண்மை. அதனால நிகழ்காலத்துல வாழ்றது ரொம்ப முக்கியம். ஒன்பதாவது பாடம், கற்றுக்கொண்டே இருங்கள். நம்ம செய்யற ஒவ்வொரு செயல்ல இருந்தும் ஏதாவது ஒண்ண கத்துட்டே இருக்கணும்.
வாழ்க்கை முழுவதும் கற்றுக்கணும். அப்படி கற்றுக்கிற விஷயத்த நம்மோட வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்காக பயன்படுத்திக்கணும். பத்தாவது வாழ்க்கை பாடம், சகிப்புத்தன்மையையும் மறதியையும் பழகுங்கள். ரொம்ப கஷ்டமான காலகட்டங்களில் சோர்ந்து போயிடாம மனதை சமநிலையோட வைக்கிறதும் அந்த சூழ்நிலையிலிருந்து மீண்டு வர்ற வரைக்கும் சகிப்புத்தன்மையோட இருக்கிறதும் ரொம்ப முக்கியம். நமக்கு நடந்த அநீதியையும் பகையையும் மறந்தோன்னா நம்மளோட தகுதிகளை வளர்த்து கொண்டு உறவுகளை பாதுகாக்க முடியும். அன்பையும் அனுதாபத்தையும் வளர்த்தோன்னா வெறுப்பு உணர்வுகள்ல இருந்து வெளியே வரலாம்.